மக்களே, மக்களுக்கு மக்களே அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய குலதெய்வங்களை பத்தி பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு தோணல். அப்படி என்னுடைய தேடல்ல சரி நம்ம குலதெய்வங்களை பத்தி தெரிஞ்சுப்போம் அப்படின்னு நான் முதல்ல ஒரு ரெஃபரன்ஸ்க்காக எடுத்த புத்தகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் மண்ணின் குலதெய்வங்கள், நர்மதா பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. அதுக்குள்ள புரட்டி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபதுக்கு மேல குலதெய்வங்கள் இருக்காங்க. அம்மாடியோ, இதுல எந்த குலதெய்வத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு ஒரு குழப்பம் வந்துருச்சு. இருக்கவே இருக்கு, கண்ணை மூடிக்கிட்டு ஒன்ன தொடு அப்படின்னு தோணி என்ன பண்றேன், கண்ணை மூடிக்கிட்டு ஒன்ன தொடுறேன். அப்போ ஒரு குலதெய்வம் வந்துருச்சு. ஆனா நம்முடைய புத்திக்குள்ள ஒரு குலதெய்வம் இருக்கும்ல, நூறு பேரோட பெயர்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு ஐம்பது பேரோ பத்து பேரோட குலதெய்வங்களுக்கான பெயர் கூட தெரியறது அப்படிங்கிறது ஒரு கடினமான ஒரு விடயம் தான். ஆனா ஒரு சில குலதெய்வங்கள் ரொம்ப பிரபலம். த தமிழகம் முழுக்க இந்த குலதெய்வங்கள் பிரபலமா இருக்கும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டுமே இவங்க குலதெய்வங்களா இருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சமூகம் சேர்ந்து குலதெய்வங்களா, இல்லைன்னா தமிழகம் முழுக்க பரவலா இவங்களை குலதெய்வங்களா ஏத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு குலதெய்வம் வந்து என்னுடைய புத்திக்குள்ள இருந்தது. இவரை பத்தி நம்ம சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனா எதேச்சையா என்னுடைய கைவிரல் தொட்டு அந்த குலதெய்வமும் என்னுடைய புத்திக்குள்ள இருந்த குலதெய்வமும் ஒண்ணு. யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா madhuraiveeran. நம்ம madhuraiveeran அப்படின்னு சொல்லும்போது இந்த மதுரை வீரனை தான் karuppasami அப்படின்னு சொல்றாங்க, பதினெட்டாம் படி கருப்பன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரும்பாலான ஊர்கள்ல magamuni அப்படின்னு அழைக்கப்படுறதும் இந்த madurai veeran தானாமா. தஞ்சாவூர்ல இந்த மதுரை வீரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தனி கோவில்கள் இருக்கு. இது மட்டும் இல்லாம சேலம், நாமக்கல், ஈரோடு, மதுரை இங்கெல்லாம் மதுரை வீரனுக்கு நிறைய நிறைய கோவில்கள் இருக்கு. மீனாட்சி அம்மன் கோவில்ல கிழக்கு கோபுர வாசல்ல இந்த மதுரை வீரனுக்குன்னே ஒரு தனி கோவில் இருக்கு. வெளியே வந்து அவருக்கு ஒரு சந்நிதி வச்சிருக்காங்க. இதை வைத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா thirumalai nayakkar. இது நம்ம madurai veeran பத்தினா அந்த கதைக்குள்ள போகும்போது அந்த சுவாரஸ்யம் என்ன, ஏன் thirumalai nayakkar வந்து இவருக்கு கோவில் வைத்தாரு? மீனாட்சி அம்மன் கோவில்ல வந்து நம்ம மதுரை வீரனுக்கு முதல் வழிபாடு செய்ததுக்கு பிறகுதான் மீனாட்சி அம்மனுக்கே வழிபாடு நடக்குமா? அதுக்கான காரணங்கள்லாம் இந்த madurai veeran கதையில வரும். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் கேட்கறதுக்கு. அதுக்கு முன்னாடி அவருடைய ஊர்கள்ல பிற ஊர்கள்ல அவருக்கு வைத்திருக்கிற அந்த சிலை கோவில்கள், அங்கே நடக்கிற வழிபாடுகள் எல்லாத்தையும் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். maduraiveeran பாக்குறதுக்கு ஆப்வியஸ்லி ரொம்ப கம்பீரமா இருப்பாரு. ஒரு ஆணை வந்து கம்பீரமானவன் அப்படின்னு வர்ணிக்கணும்னா இந்த மதுரை வீரனை சொல்லுவாங்க. இந்த மதுரை வீரனுக்கு இருக்கக்கூடிய பெயர்களை சொல்லி அழைப்பாங்க. அந்த அளவுக்கு கம்பீரமான ஒரு தோற்றத்தை வந்து இந்த கருப்பசாமிக்கு இந்த மதுரை வீரனுக்கு கொடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு கனத்த ஒரு அடர்த்தியான ஒரு முறுக்கேறிய மீசை அப்படிங்கிறது இந்த மதுரை வீரனுக்கு இருக்கும், இந்த கருப்பசாமிக்கு இருக்கும். அவருடைய தலையில ஒரு கொண்டை இருக்கும், அவருடைய வலது கையில ஒரு வாள் இருக்கும், இடது கையில ஒரு கதையை கொடுத்து வச்சிருப்பாங்க.
அவர் தனி ஆளாலாம் இருக்க மாட்டாரு. இந்த பக்கம் pommi, இந்த பக்கம் vellaiyammal அப்படின்னு இரண்டு மனைவிகள் அருகில இருக்கிற அந்த அந்த தோற்றத்தோட தான் அவரை வந்து நம்ம கோவில்கள்ல பார்க்க முடியும். முன்னாடி ஒரு மண் குதிரையோ, ஒரு வெள்ளை மண் குதிரையோ அல்லது நாலைந்து மண் குதிரைகளோ இருக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீரர்கள், அவங்க கையிலையும் வாள் இருக்கும். இந்த பக்கம் கதை கொடுத்து வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தான் நிறைய கோவில்கள்ல நம்ம மதுரை வீரனுக்கான சிலையை வடிவமைச்சிருப்பாங்க. அவருக்கான கோவிலும் இருக்கும். இவருக்கான வழிபாடுல என்ன மாதிரியான படையல் இருக்கும், என்ன மாதிரியான பூஜை பொருட்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தோம்னா, புலந்திரன் களவு மாலையாகட்டும், பவளக்கொடி மாலையாகட்டும், மதுரை வீரன் கதையாகட்டும், இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா நிறைய கறி வகைகளோட தான் அவருக்கு படையல் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த படையல் பொருட்கள்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அன்னைக்கு அவரை வந்து அலங்கரிப்பாங்க. சந்தனம் குங்குமம் வச்சு அலங்கரிச்சு அவருக்கு மல்லிப்பூ மாலை போட்டு பக்கத்துல இருக்கிற இரண்டு மனைவிகளுக்கும் இந்த மாதிரியான அலங்காரங்கள் செய்து அவர் கிழக்கு முகமா பார்த்திருப்பாரு. அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய வாழை இலையை அவருக்கு முன்னாடி போட்டு அதுல வந்து என்னெல்லாம் வைப்பாங்க அப்படின்னா, அன்னைக்கு என் என்ன கறி சமைச்சிருக்காங்களோ, அதாவது கிடா பலி கொடுக்குறாங்களா, சேவல் பலி கொடுக்குறாங்களா, அதை பொறுத்து என்ன கறி வகை இருக்குமோ அந்த கறி வகையை அந்த வாழை இலையில படையல் வச்சிருப்பாங்க. அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன் இருக்கும், கருவாடு இருக்கும், பூரணாதி லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த பூரணாதி லேகியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு புராண செய்தி சொல்லியிருப்பாங்க. அகத்தியர் கொடுத்த ஒரு லேகியம் தான் அந்த பூரணாதி லேகியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம முருங்கை கீரையை தவிட்டு புண்ணாக்கு இருக்கு பாருங்க, அந்த புண்ணாக்கு சேர்த்து துவட்டுனா அந்த முருங்கைக்கீரையும் அதுல வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம ரொம்ப ப்ராப்ளம், அவருக்கு சுருட்டு வைக்கணும், கல் வைக்கணும், சாராயம் வைக்கணும், பானகம் செய்து வைக்கணும். இன்னைக்கு பெரும்பாலானவங்க அந்த கல் சாராயத்தை தவிர்த்துட்டு மற்ற பொருளெல்லாம் வச்சிருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு நம்ம கூகுளை வந்து தட்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கருப்பசாமிக்கு மதுரை வீரனுக்கு படையெல்லாம் என்னெல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைவம் சார்ந்த உணவுகளை தான் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா நான் பார்த்த வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மதுரை வீரனுக்கு கருப்பசாமிக்கு சைவ உணவு சமைச்சு அவருக்கு படையலா போட்டாங்க அப்படிங்கிறத வந்து என்னால நம்பவே முடியல. ஒருவேளை இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்முடைய வாசகர்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுன்னா இந்த கமெண்ட்ல வந்து இல்ல இந்தந்த ஊர்கள்ல இந்தந்த சமூகத்துல இப்படி பண்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். சரியா? இப்போ வழிபாடு அப்படிங்கிறது அவருக்கு இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. இந்த மதுரை வீரன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாயக்கர் காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதன், thirumalai nayakkar காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதன். இந்த மனிதனுடைய வரலாறை நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இந்த மதுரை வீரன், இந்த குலதெய்வத்தினுடைய வரலாறை நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, மதுரை வீரனை aanava kolai செய்து விட்டார்கள் அப்படின்னு நிறைய தமிழறிஞர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா வானமாமலை வரைக்கும் இப்படிதான் குறிப்பிட்டிருக்கிறார். மதுரை வீரன் aanava kolai செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, மதுரை வீரனை aanava kolai செய்யற அளவுக்கு அவர் என்ன செஞ்சிட்டார் அப்படி.
அப்படிங்கிற ஒரு தேடல் எனக்குள்ள வர ஆரம்பிச்சது. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, இந்த maduraiveeran ஒரு மனிதன், மக்களோடு மக்களாக thirumalai nayakkar காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதன். அவர் எப்படி தெய்வமா மாற்றப்பட்டாரு, அவருக்கு அந்த தெய்வம் ஆனதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வரலாறு என்ன, அந்த கதை என்ன அப்படிங்கறத தான் தேட ஆரம்பிச்சோம். அதாவது நான் மதுரை வீரனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு, அவருடைய வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு, அவர் எப்படி தெய்வமாக மாற்றப்பட்டார், தெய்வமாக மக்களால் கொண்டாடப்பட்டார், வழிபடப்பட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்கிட்ட நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரை வீரனை பத்தி முதன் முதல்ல வெளிவந்த ஒரு நூல் ஒண்ணு இருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதுல குட்டி உபாத்தியாயார் அப்படிங்கிறவர் வந்து madurai veeran nadagam அப்படின்னு ஒரு இசை நூல் வெளியிட்டிருக்கிறார். அந்த நூல் ஆரம்பத்துல வந்த நூல், அவரை பத்தி முதல்ல வந்த நூல் அதுதான். அந்த நூலை நான் என்னோட ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, maduraiveeran ammanai அப்படின்னு ஒரு சிற்றிலக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தஞ்சையில இருக்கிற சரஸ்வதி மஹால் இருக்குல்ல, அந்த நூலகம் வெளியிட்டிருக்கு. அந்த நூலை தான் நான் ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட அந்த ரெண்டுலேயுமே ஒரே மாதிரியான கதை தான் சொல்லப்பட்டிருக்கு, நிறைய பிறழ்வுலாம் இல்லை. ஏன்னா வாய் வழியாக வந்த ஒரு கதையில, நாட்டுப்புற கதையில நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, இன்னொருத்தர் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து நிறைய கதைகளை இங்க ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஒரு கதையை மட்டுமே எடுத்து படிச்சு ஒரு ஆய்வுக்கோ ஒரு முடிவுக்கோ நம்ம இங்க வர முடியாது. இந்த மதுரை வீரனோட கதை வந்து எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காசியை வந்து ஒரு மன்னன் ஆண்டுகிட்டு இருக்கான். அவனை kasi Rajan அப்படின்னு சொல்லி தான் இந்த madurai veeran நாடகத்திலையும் சரி madurai veeran அம்மானையிலையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆஹ் காசிராஜனுக்கு வந்து ரொம்ப நாளா குழந்தை இல்லை. அப்போ சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காங்க. சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தோடனே சிவபெருமான் சொல்றாரு, உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அவர் சொன்ன மாதிரியே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த பிறந்த ஆண் குழந்தை வந்து எப்படி பிறக்குது அப்படின்னு சொன்னா கொடி சுற்றி பிறந்துருது. கொடி சுற்றி பிறந்த உடனே நம்ம மன்னன் என்ன பண்றாரு, நிமித்தம் பாக்குறவங்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்க கிட்ட கேக்குறாரு, எப்படி இந்த குழந்தை வந்து நம்முடைய மன்னர் ஆட்சியை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகுமா, இந்த நாடு செல்வ செழிப்பா இருக்குமா, நல்ல சிறந்த ஆட்சி வந்து இந்த மகன் கொடுப்பானா அப்படின்லாம் கேட்கும்போது நிமித்தம் பாக்குறவங்களுக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப தவிக்கிறாங்க. இருந்தாலும் மன்னன் கிட்ட சொல்லி ஆகணுமே. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, இந்த குழந்தை நாட்டுக்கும் ஆகாது உங்களுக்கும் ஆகாது, இந்த குழந்தை இங்க இருந்தது அப்படின்னா உங்களுடைய குடும்பமே அழிஞ்சு போயிடும், இந்த மன்னர் ஆட்சியே முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொன்ன உடனே மன்னருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதுக்கு மேல அந்த செண்பகவல்லி மகாராணி ஓன்னு கத்தி அழுறாங்க. ஆனா என்ன பண்றது, மன்னராட்சியே முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு சொன்னா குழந்தைய ஏதாவது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம, இல்ல இந்த குழந்தைய வந்து நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு kasi Rajan வராரு. கொண்டு போய் காட்டுல விட்டுறாரு ஒரு தங்க தாம்பாளத்துல வச்சு. அது எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கோனேரிப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து அதுல குறிப்பிடுறாங்க. இந்த கோனேரிப்பட்டினத்தை யாரு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா pommanna nayakkan அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த கோனேரிப்பட்டினத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். அவருடைய குதிரை படை இருக்கக்கூடிய இடத்துல இரண்டு குதிரைகள் வந்து இறந்து போயிடுது. இரண்டு குதிரைகள் இறந்து போன உடனே அவர்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய மாதிய சின்னான் அப்படிங்கிறவரை கூப்பிட்டு, இந்த இரண்டு குதிரைகள் இறந்து போயிருச்சு, அந்த தோலை எடுத்து என்ன பண்ணுங்க, குதிரைக்கு வந்து கடிவாளம் பண்ணுங்க, அங்குசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான்.
அவன் பேரு மாதிய சின்னான். மாதிய சின்னான் அப்படிங்கிறவர் சக்கிலிய சமூகத்தை சார்ந்தவர். இந்த pommanna nayakkan கிட்ட படை திரட்டி கொடுக்கிற வேலை, படை வீரனாக இருப்பது, இந்த மாதிரி சேவக பணியெல்லாம் மாதிய சின்னான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப மாதிய சின்னான் என்ன பண்றாரு, அவருடைய மனைவி மாதிச்சி கிட்ட இந்த மாதிரி இரண்டு குதிரைகள் இறந்து போச்சு, அதனால அதனுடைய தோலை அறுத்து அங்குசமும் அந்த கடிவாளமும் செய்ய சொல்லியிருக்காங்க, நீ என்ன பண்ணு, காட்டுக்கு போய் ஆவாரப்பட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு மாதிச்சியை அனுப்பி வைக்கிறாரு. மாதிச்சியும் காட்டுக்கு போய் ஆவாரப்பட்டை எடுக்க போறாங்க. அங்க போனா ஒரு குழந்தை தங்க தாம்பாளத்துல இருந்துகிட்டு இருக்கு. அதை பாக்குறாங்க. பார்த்த உடனே மாதிச்சிக்கு பயங்கர மகிழ்ச்சி. ஏன்னா மாதிச்சிக்கும் குழந்தை கிடையாது, ரொம்ப ஆண்டுகளா குழந்தை இல்லை. அப்போ இந்த குழந்தை வேற அனாதையா இருக்கா, வீலு வீலுன்னு கத்துது. யாருக்கு தான் அந்த குழந்தையை விட்டுட்டு வர மனசு வரும் இல்லையா? மாதிச்சி அந்த குழந்தையை எடுத்து நெஞ்சோடு அணைச்சுக்கிட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு ஓடி வராங்க. மாதிய சின்னான் கிட்ட காட்டுறாங்க, அடியே எந்த குழந்தை இது, யாரோட குழந்தை இது, எங்க இருந்து இதை தூக்கிட்டு வந்த அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட மாதிய சின்னான் கேட்ட உடனே மாதிச்சி சொல்றாங்க, இல்லை இல்லை, நான் காட்டுல இப்படி நான் ஆவாரம் பட்டை எடுக்க போனேன் இல்லையா, அங்க இருந்துதான் இந்த குழந்தைய எடுத்துட்டு வந்தேன்னு நடந்த கதை எல்லாத்தையும் சொல்றாங்க. அவங்களும் அந்த குழந்தைய veeraiyyan அப்படின்னு பெயர் வச்சு அதுக்கு என்ன பயிற்சி எல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. வில் பயிற்சி, வாள் பயிற்சி, குதிரையேற்ற பயிற்சிங்கிறதெல்லாம் கொடுக்குறாங்க. நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, சக்கிலியை சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ன பயிற்சி எல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அவர்கள் காவலர்களாக இருந்திருக்கிறார்கள், போர் வீரர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனாலதான் இந்த பயிற்சி எல்லாத்தையும் தன்னுடைய மகனுக்கும் மாதிய சின்னான் கொடுத்திருக்கிறான். இதை குறிப்பெடுத்து கொள்ளுங்கள். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பயிற்சி போயிட்டு இருக்கா. அப்போ பொம்மண்ண நாயக்கனுடைய மகள் pommi, அவங்க வயதுக்கு வராங்க, பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க. பெரிய பொண்ணு ஆன உடனே அந்த pommanna nayakkan அவங்க வந்து கம்பளத்து நாயக்கர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அவங்களுக்குள்ளால ஒரு பழக்கம் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது நாட்கள் வயதுக்கு வந்த பெண்ணை வந்து வீட்டுல வச்சுக்க மாட்டாங்க, அரண்மனையில வச்சுக்க மாட்டாங்க. ஒரு முப்பது நாள் அவங்கள கொண்டு போய் காட்டுல விட்டுருவாங்க. அந்த முப்பது நாளும் காட்டுல குடில் கட்டி குடில் கட்டி அதை பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொரு நாளும் குடில் கட்டி அந்த காட்டுலயே தான் அந்த முப்பது நாளும் இருக்கணுமா. அப்போ அந்த பெண்ணுக்கு காவலாக யாரை அனுப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதிய சின்னான், வீரையனுடைய தகப்பன் மாதிய சின்னான் தான் அங்க போய் காவலுக்கு இருக்கணும். ஒரு நாள் பயங்கர இடி, பயங்கர மழை, பயங்கர மின்னல். ஆஹ் மாதிய சின்னானுக்கு வயதாயிடுச்சு இல்லையா, அந்த இடிச்சத்தத்துல அந்த மின்னல்ல அந்த மழையில காவலுக்கு போக முடியுமான்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப veeraiyyan சொல்றான், அப்பா நீங்க போக வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், உங்களுடைய வேலையை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி veeraiyyan வந்து காவல் காக்கிறதுக்கு போறாரு. காவல் காக்க போன இடத்துல அந்த பொம்மிக்கு வீரையனுடைய வீரம் ரொம்ப பிடிச்சு போயிருது. பிடிச்சு போய் இரண்டு பேரும் என்ன பண்றாங்க, காந்தர்வத்தால் கவரப்படுகிறார்கள். கவரப்பட்டு முப்பது நாளும் முடிஞ்சிருச்சு. முப்பது நாள் முடிஞ்ச உடனே pommi அரண்மனைக்கு போறாங்க. அரண்மனைக்கு போனோடனே veeraiyyan வந்து தான் நினைத்த ஒரு பெண்ணை, தான் காதலித்த ஒரு பெண்ணை கைவிட்டு விடக்கூடாது, அவளை எப்படியாவது மணந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு pommi இருக்கிற அரண்மனைக்கு போய் அங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க, ஊரை விட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ pommanna nayakkan திடீர்னு முழிச்சு பாக்குறாரு, தான் குழந்தைய காணும், தன்னுடைய பெண் பிள்ளையை காணும், எங்க போனாங்க எப்படி போனாங்கன்னு வழி தேடி வழி தேடி வரும்போது இப்படி ஒருத்தர் கூட்டிட்டு போறாரு கூட்டிட்டு போறாரு அப்படின்னு எல்லாரும் வழி சொல்ல அவங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. வந்து சேர்ந்து veeraiyyan கிட்ட சண்டை போடுறாங்க. ஆனா வீரையனை ஜெயிக்க முடியல. veeraiyyan என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பொம்மண்ண நாயக்கனையும் பொம்மண்ண நாயக்கனுடைய படைகளையும் வெற்றி கொண்டதாக அந்த அம்மானையில வருது. அந்த சண்டை முடிஞ்சிருச்சு. அதாவது pommanna nayakkan குடும்பத்துக்கும் வீரையனுக்குமான அந்த சண்டை அப்படிங்கிறது முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் veeraiyyan வந்து என்ன உணர்றாரு அப்படின்னா, இந்த ஊர்ல இருந்தா கண்டிப்பா நம்மளை வாழ விட மாட்டாங்க, ஒவ்வொருத்தரா சண்டைக்கு வந்துகிட்டே இருப்பாங்க, அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த ஊரை விட்டு காலி பண்ணி வேற ஒரு ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எங்க போறாரு அப்படின்னா திருச்சி நோக்கி பயணம் செய்யறாரு. அவர் திருச்சி நோக்கி போறாரு. திருச்சி நோக்கி போகும்போது அங்க யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா விஜயரங்க சொக்கலிங்கர் அப்படிங்கிறவர் தான் அங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் ஒரு ஆயிரம் பொற்காசுகள், மாதத்துக்கு ஆயிரம் பொற்காசுகள் அப்படிங்கிற சம்பளத்துல படைத்தளபதியா வேலைக்கு சேர்றாரு. மிகச்சிறந்த வீரன் இல்லையா, அதனால எல்லா சிற்றரசர்களுக்கும் பிடிச்சு போயிருது வீரையனை. எந்த குறையும் அவர் மேல கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஒரு சமயம் என்ன ஆகுது அப்படின்னா thirumalai nayakkar கிட்ட இருந்து விஜயரங்க சொக்கலிங்கருக்கு வந்து ஒரு கடிதம் வருது. என்னுடைய நாட்டுல கள்ளர்களுடைய தொல்லை அதிக அளவுல ஆரம்பிச்சிருச்சு, பயங்கர தொல்லை கொடுக்குறாங்க, இவங்களை வந்து எப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றது, அவங்களை எப்படி அழிக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதற்காக உங்ககிட்ட இருக்கிற படை வீரர்களை அனுப்பி வைங்க, ஏதாவது வழிமுறை தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜயரங்க சொக்கலிங்கர் என்ன பண்றாரு, வீரையனை தேர்ந்தெடுக்கிறார். veeraiyyan கூட ஒரு ஐயாயிரம் வீரர்களையும் கொடுத்து அவர் வந்து thirumalai nayakkar கிட்ட போய் அந்த கள்ளர்களெல்லாம் அடக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி போகும்போது போற வழியிலேயே நிறைய kallar தொந்தரவு. அங்க இருக்கிற கள்ளர்கள் இந்த மாதிரி தொல்லை கொடுக்குறவங்க, வழிப்பறி கொள்ளை நடத்தக்கூடியவங்க, பெண்கள்னா த அவங்களுடைய சீலையை பிடிச்சி இழுக்கக்கூடியவங்க, ஆண்கள்னா அவர்களுடைய தலையை கொய்து அவர்களை தண்டிக்க கொலை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற எல்லாருடைய அட்டகாசத்தையும் அட்டூழியத்தையும் ஒழிக்கிறாரு இந்த veeraiyyan. அப்போ அந்த கள்ளர்களை எல்லாம் அழிச்சு ஒழிக்கிறாரா. அழிச்சு ஒழிச்ச உடனே thirumalai நாயக்கருக்கு பயங்கர மகிழ்ச்சி. அதனால என்ன பண்றாரு, மதுரை வீரா அப்படின்னு அவருக்கு வந்து பட்டம் சூட்டினதா சொல்லப்படுது. இந்த மதுரை வீரனும் இந்த மாதிரி கள்ளர்களை ஒழிக்கிறது மட்டும் இல்லாம திருமலை நாயக்கரோட படைகளையும் சேர்ந்து நல்லபடியா ஒரு படை வீரனா சேவகம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதே மாதிரி இன்னும் நிறைய கள்ளர்களோட தொந்தரவு அதிகரிக்கும் போது அவர்களையும் அடக்குறாரு. அடக்குன உடனே அந்த அந்த செய்தி கேட்டு நற்செய்தி கேட்டு அவர் அவர் வரும்போது அவருக்கு ஆலத்தி எடுக்க சொல்றாங்க. ஆலத்தி எடுக்கிறதுக்கு அந்த தாதிமார்களை வந்து கூட்டிட்டு வரும்போது அதுல ஒரு தாதியா வராங்க vellaiyammal. இந்த வெள்ளையம்மாளை பார்த்த உடனே மதுரை வீரனுக்கு ரொம்ப பிடிச்சிருது, ரொம்ப பிடிச்சி போயிருது vellaiyammalஐ. அவ அவளுடைய அழகுல மயங்கிடுறாரு இந்த veeraiyyan. அவரால் vellaiyammalஐ மறக்க முடியல. அதனால vellaiyammal இருக்கிற வீட்டுக்கு என்ன பண்றாரு, ராத்திரியோட ராத்திரியா தேடி போறாரு. தேடி போனோடனே vellaiyammal தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவளை எழுப்புனா அவ கத்திடுவாளே, வெளியே இருக்கிற எல்லாரும் வந்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடம்புல போட்டிருக்கிற அந்த துப்பட்டி இருக்கு பாருங்க, அந்த துப்பட்டியை எடுத்து அவளை வந்து கட்டுறாரு, சேர்த்து கட்டுறாரு. சேர்த்து கட்டி அவளை கடத்திட்டு போறாரு. போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கோட்டை மதிலை தாண்டும் போது நிறைய பேர் அந்த இரவு நேரத்துல பாத்துடுறாங்க. பார்த்துட்டு படை வீரர்கள்லாம் இவரை பிடிச்சி வச்சிடுறாங்க. பிடிச்சி வச்சுட்டு கள்ளன் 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 கள்ளேன்னு கத்துறாங்க. கத்தி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா மன்னனுக்கு தகவல் போகுது, இப்படி யாரோ ஒருத்தர் பெயர் தெரியாதவன் என்ன பண்றான் அப்படின்னா நம்முடைய பெண்ணை வந்து கடத்தி கூட்டிட்டு போறான் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கிட்டையும் கேக்குறாங்க, மதுரை வீரன்கிட்டையும் veeraiyyanகிட்டையும், நீங்க யாரு நீ யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவர் வாயே திறக்கல. மிகச்சிறந்த வீரன் இல்லையா, அந்த இடத்துல தலைக்குனிவு வந்துருச்சு இல்லையா, ஒரு பெண்ணை கவர்ந்துகிட்டு போறேன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அவமானம் இல்லையா, எப்படி சொல்றது, நான் தான் veeraiyyan அப்படின்னு நான் எப்படி சொல்றது அப்படின்னு ரொம்ப வெட்கி தலை குனிந்து போய் நிக்கிறார் அந்த இடத்துல. அவரால் பதில் சொல்லவே முடியல. என்ன பண்ணிடுறாங்க, இந்த படை வீரர்களுக்கும் அவர் யாருன்னு தெரியல, இருட்டுல. மன்னனுக்கு செய்தி போனோன்னு மன்னன் என்ன சொல்றான், பெண்ணை திருடி கொண்டு போறவன பேச்சுவார்த்தையே கிடையாது, அங்க விசாரணையே கிடையாது, மாறு கால் மாறு கை வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு thirumalai nayakkar உத்தரவிட்டுறாங்க. உத்தரவிட்ட உடனே veeraiyyanோட மாறு கால் மாறு கை வாங்கி துடிச்சுக்கிட்டு இருக்காரு, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே எல்லாரும் பாக்குறாங்க veeraiyyan. ஐயோ veeraiyyanையா நம்ம கொன்னுட்டோம், அவனையா நம்ம மாறுகால் மாறு கை வாங்கிட்டோம், ஒரு தடவை வாய் திறந்து சொல்லியிருக்க மாட்டானா அப்படின்னு thirumalai nayakkar செய்தி பறக்குது. துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடி வராரு. உடுத்தின துணி உடுக்காத துணி, இந்த நகை குழு குலுங்கிறதுக்கு ஓடி வராரு. என்னது veeraiyyan இறந்துட்டானா அப்படின்னு ஓடி வராரு. ஓடி வந்தவர் அவனை தூக்கி கட்டி அணைச்சிக்கிட்டு, அப்பா அப்பா நான் உன்னையா கொன்னுட்டேன், ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா நீ veeraiyyanன்னு, வெள்ளையம்மா மேல நான் ஆசைப்பட்டிருக்கேன், நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா, நான் உனக்கு மாலை கட்டி நானே அந்த திருமணத்தை நான் செஞ்சு வச்சிருக்க மாட்டேனா, நீ ஏயா இப்படி செஞ்ச, ஏன் ஐயா இப்படி என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு மனசு பொறுக்காம ஓடுறாரு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு. அம்மா அம்மா நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேம்மா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேம்மா, சின்னவங்க பிழை செஞ்சா பெரியவங்க பொறுக்கிறது இல்லையா, நீ என்னோட தப்ப பொறுக்க மாட்டியாம்மா, அந்த தவறை நீ மன்னிக்க மாட்டியாம்மா, என்னோட தவறை மன்னிச்சு நான் ஒரு வரம் கேட்கிறேன், எனக்கு தெரியாமா, அந்த வரத்தை எனக்கு தெரியாமா, இந்த பாவியை மன்னிச்சிருவியாமா அப்படின்னு அவர் பொங்கி அழுறாரு. கை கூப்பி நிக்கிறாரு, முட்டி போட்டு வணங்குறாரு. வணங்கி ஒரு வரம் கேட்கிறாரு. நான் தெரியாம செஞ்ச பிழை இருக்கு இல்லையா, நான் தெரியாம செஞ்ச தவறு இருக்கு இல்லையா, அதை மன்னிச்சு என்னோட veeraiyyan இருக்கான் இல்லையா, என்னோட குழந்தை இருக்கான் இல்லையா, அவனுக்கு அந்த காலையும் கையையும் மறுபடியும் முளைக்க வச்சிடுறியா அப்படின்னு வரம் கேட்கிறாரு. வரம் கேட்ட உடனே மீனாட்சியும் அவருடைய அந்த அழுகையில அந்த வேண்டுதல்ல இறங்கி வந்து என்ன பண்றாங்க, அந்த மாறுகால் மாறு கையை மறுபடியும் கொடுத்ததா ஒரு செய்தி இருக்கு. ஆனா இது ஒரு புராண கதை. ஆஹ் அது அது எந்த அளவுக்கு நிஜம், உண்மையிலேயே அவருக்கு மாறுகால் மாறு கை வந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இது வந்து அரசல் புரசலா சொல்லப்படக்கூடிய ஒரு கதை. இந்த மாதிரி அவருக்கு வந்த உடனே அவருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, thirumalai nayakkar அவருடைய அந்த அந்த கில்ட்டி ஃபீல் வரும்ல, நம்ம தெரியாம ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்துட்டோமே, தவறா புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்துட்டோமேங்கிற அந்த குற்ற உணர்ச்சி இருக்கும் இல்லையா, அந்த குற்ற உணர்ச்சியில மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த கிழக்கு கோபுர வாசல்ல அவருக்கு ஒரு சந்நிதி, ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. இப்பவும் நான் சொன்னேன்ல, முதல்ல இந்த மதுரை வீரனுக்கு பூஜை செய்ததுக்கு பிறகுதான் மீனாட்சி அம்மாவுக்கு பூஜை அங்க வந்து நடைபெறுது. இதனுடைய காரணமாக தான் முதல் பூஜை இவருக்கும் இரண்டாவது மீனாட்சி அம்மனுக்கும் அப்படிங்கிற அந்த பழக்கம் இன்னும் அங்க இருந்துகிட்டு இருக்கு. மதுரையினுடைய காவல் தெய்வமா இந்த மதுரை வீரன் அப்படிங்கிறவரு இருந்துகிட்டு இருக்கிறார். maduraiveern ammanai படிக்கும் போதும் சரி, madurai veeran nadagam அந்த குட்டி உபாத்தியாயர் எழுதின அந்த இசை நாடகத்தை படிக்கும் போதும் சரி, இதுல aanava kolai அப்படிங்கிறது எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்தது. சரி, ஊருக்காக வாழ்ந்த ஒரு வீரன் தெய்வமாக மாறினான் அப்படிங்கிறத ஏத்துக்க முடியுது. ஏன்னா நம்முடைய வழிபாடே எப்படி இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போரில் இறந்த மாரில் தழும்பு பட்ட வீரத்தழும்புகள் பெற்றுக்கொண்டவர்களை நடுகல் வழிபாடு செய்து வணங்குவது அப்படிங்கிற ஒரு பழக்கம் நமக்கு ஆரம்பிச்சது. ஹீரோ ஒர்ஷிப் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு, அதாவது நம்ம வீட்டுல இறந்து போன நம்ம தாத்தா பாட்டியை வழிபடக்கூடிய அந்த முன்னோர் வழிபாடு, நீத்தார் வழிபாடு அப்படிங்கிறதும் நம்மளுக்குள்ள ஆரம்பிச்சது. அது ஒரு மரபு அப்படிங்கிறது இருக்கும்போது இந்த மாதிரி ஊருக்காக வாழ்ந்து உயிரை விட்ட மனிதர்களை தெய்வமாக்குகிற அந்த ஹீரோ ஒர்ஷிப் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. அதை கூட என்னால் ஏத்துக்க முடியுது. சரி, நாட்டுப்புறத்துல உலவக்கூடிய அந்த வாய்மொழி கதைகள்ல கூட வாங்கல, அங்கேயுமே மதுரை வீரனுக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டதை விட இந்த இந்த வெள்ளையம்மாளுக்காக உயிர் போகுது இல்லையா, வெள்ளையம்மாளை கடத்திட்டு போறது, அந்த ஆலத்தி எடுக்கிற அந்த தாதி பெண் இருக்குல்ல, இந்த வெள்ளையம்மாளை சுத்தி தான் ஒரு மூன்று நான்கு விதமான கதைகள் வந்து சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துட்டோம்னா இது உண்மையிலே ஆணவ கொலையா இல்லையா அப்படிங்கிறது வந்து அஹ் நமக்கு புரிய வரும். வெள்ளையம்மாள்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சிலர் திருமலை நாயக்கரனுடைய மகள் தான் இந்த vellaiyammal, அவளை veeraiyyan விரும்பினதை திருமலை நாயக்கரால தாங்கிக்க முடியல, அதனால thirumalai nayakkar வந்து வீரையனை கொலை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு. இரண்டாவது, இந்த vellaiyammal அப்படிங்கிறவங்க திருமலை நாயக்கரனுடைய ஆசை நாயகி, அவளை veeraiyyan விரும்பினதை தன்னால தாங்கிக்க முடியல, அதனால பழி சுமத்தி வீரையனை thirumalai nayakkar கொன்னுட்டாரு அப்படிங்கிறது இன்னொரு கதை. மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, vellaiyammal அப்படிங்கிறது thirumalai nayakkar கிட்ட ஒரு படைத்தளபதி, ஒரு தளவாய் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவருடைய ஆசை நாயகி தான் இந்த vellaiyammal. இந்த வெள்ளையம்மாளை veeraiyyan விரும்பினதை தாங்கிக்க முடியாம இந்த தளவாய் வந்து இவர் மேல கள்ளன் பழி சுமத்தி அந்த கள்ளர்களோட சேர்ந்து இவனும் திருடிக்கிட்டு இருக்கான் வீரையனும் அப்படின்னு ஒரு பழி சுமத்தி இவர் வந்து நம்ம நாட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு இவரை வந்து thirumalai nayakkar வந்து மாறுகால் மாறுகை வாங்க சொல்லி உத்தரவிட்டு அவரை கொலை செய்ததாகவும் கருத்துக்கள் இருக்கு. அதாவது aanava kolai அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஒன் என்னுடைய சமூகத்தை சார்ந்தது, என்னுடைய பெண் பிள்ளையோ என்னுடைய ஆண் குழந்தையோ என்னுடைய சமூகத்தை இல்லாமல் இன்னொரு சமூகத்தை சார்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொள்வதை பொறுக்க முடியாத ஒரு தந்தை aanava kolai செய்வார், இல்லை ஒரு சகோதரன் aanava kolai செய்யறதா தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வெள்ளையம்மாளுக்காக தான் தண்டிக்கப்படுறான். பெண்ணால் நம் உசுறு பொன்னுலகம் போகுதையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த madurai veeran நாடகமே கதையை ஆரம்பிக்கும். அதுல வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு பெண்ணால என் உசுறு பொன்னுலகம் போக போகுது அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அந்த பெண்ணை சுத்தி நடக்கக்கூடிய இந்த சூழல்களை நம்ம வந்து வாய்மொழியாகட்டும், இல்லை madurai veeran ammanai ஆகட்டும், இல்லை madurai veeran பத்தி முதல்ல தோன்றிய எழுதப்பட்ட அந்த madurai veeran நாடகமாகட்டும், எல்லா இடத்துலையுமே thirumalai nayakkar மனமுருகி அழுததாகவும் thirumalai nayakkar இந்த கோவிலை கட்டினதாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்துல thirumalai nayakkar தான் கொலை செய்ததாகவும் வருது. அவர் தான் அந்த தவறான ஒரு உத்தரவை பிறப்பித்து ம மாறுகால் மாறுகை வாங்கப்படுறாரு madurai veeran. vellaiyammal வந்து ஜா ஒரு ஜாதியை காரணம் காட்டியோ இல்லை ஒரு சமூக படிநிலையை காரணம் காட்டியோ அவரை திரு கொலை செய்ததா இல்லை. அவர் கடத்திட்டு போகும்போது அவரை கொலை செய்ததாகவோ இல்லை ஒரு திருட்டு பழி போட்டு அவரை கொலை செய்ததாகவோ தான் இந்த கதைகள் வந்து நமக்கு மதுரை வீரனுடைய வரலாறை காட்டுது. இதில் அவர் aanava kolai செய்யப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம எப்படி ஏத்துக்கிறது? இன்னும் நிறைய குலதெய்வங்கள் இருக்கு. aanava kolai வந்து அவர்களை செய்திருக்காங்க. அவங்களுடைய கதையெல்லாம் நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வேறுபட்ட சமூகத்திலிருந்து திருமணம் செய்து கொண்டது விரும்பியதுனால aanava kolai செய்யப்பட்ட பல குலதெய்வங்கள் இருக்காங்க. சின்ன நாடான் கதையெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான aanava kolai செய்யப்பட்ட அவர்களை அதுக்கப்புறம் குலதெய்வமாக்கி வணங்கப்பட்ட வரலாறுலாம் நமக்கு தெரிய வரும். ஆனா madurai veeran கதையில முழுக்க முழுக்க வேறவா தான் இருந்துட்டு இருக்கு. vellaiyammal வந்து ஒரு ஆழத்தை எடுக்கக்கூடிய தாதிய பெண் அப்படின்னு சொல்லி தான் நம்முடைய madurai veeran nadagam குட்டி உபாத்தியாயர் எழுதுனதும் சொல்லுது. madurai veeran ammanai Thanjai Saraswati Mahal சொன்ன நூலும் அப்படிதான் சொல்லுது. வாய்வழி கதைகளை வந்து நம்ம கேட்டா கூட அங்கேயும் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த vellaiyammal வந்து thirumalai நாயக்கரனுடைய மகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா கூட அவளை கடத்திட்டு போகும்போது madurai veeran யாருன்னே தெரியாம கொன்னதா தான் வருது. ஆனா இந்த சமூக அடுக்குல கொல்லப்பட்டதா அங்க செய்திகள் இல்லை. தளபதியினுடைய காதலியே madurai veeran கவர்ந்துட்டு போனான் அப்படின்னு சொன்னா கூட அது ஒரு துரோகம். அதை தாங்க முடியாம என்னுடைய காதலியை எப்படிடா நீ வந்து திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு வைத்தறிச்சல்ல கொல்லப்பட்டதா தான் நம்ம அதை எடுத்துக்க முடியும். அங்கேயும் நம்மளுக்கு சாதிய படிநிலைகள் அப்படிங்கிறது வரல. இல்லைன்னா மாற்று சமூகத்தை சார்ந்து திருமணம் செஞ்சுக்கிறதால மதுரை வீரனை நாங்க கொலை செய்றோம் அப்படிங்கிற செய்தி எங்கேயுமே இல்லை. அதனால இதை வந்து aanava kolai அப்படிங்கிறத வந்து என்னால ஏத்துக்க முடியல. ஒருவேளை அந்த மாதிரி தகவல்கள் எங்கேயாவது பரவி கிடந்தது அப்படின்னு சொன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.